Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பிரபா வந்து இருக்காங்க விஜய் கிட்ட. விஜய் வந்து பிரபா கிட்ட ஃபீல் பண்ணுறாங்க, உன்னுடைய மனசில் என்ன ஏது இருக்குன்றது தெரியாமல் உன்னுடைய கழுத்தில் தாலி கட்டி நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பிரபா வந்து இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, சூழ்நிலையால் இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க, அதுக்கு எதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, விடுங்க, இதுக்கு மேலே நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம சரிப்படுத்திக்கிறது, இதில் மட்டும்தான் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நம்மளால் பல விஷயத்தில் வந்து அவங்க அசிங்கப்பட்டுட்டாங்க, அவமானப்பட்டுட்டாங்க, இதுக்கு மேலே நம்மளால் எந்த ஒரு அசிங்க அவமானமும் அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு அனாமிகா வந்து பயங்கரமாக கோபப்பட்டு, ஆமாம் என் புருஷன்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு, எதுக்காகடி என் புருஷன்கிட்ட நீ பேசுகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் பயங்கர கோவப்பட்டு பிரபாவை வந்து இவ என்னுடைய மனைவி, இவளை வந்து நீ பேசு பேசாமல் சொல்கிறதற்கு நீ யாரடி நீ யாரடி சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன விஜய் எல்லா விஷயமும் மறந்து போச்சா, நான் நினைச்சா என்ன பண்ணுவேன்றது தெரியுமா, உன்னால் முடிஞ்சதை பண்ணடி, என்னதான் பண்ண முடியும் உன்னாலன்னு சொல்லி விஜய் வந்து பயங்கர கோவமாக பிரபாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதை நினச்சி பிரபா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்கு.